ஒரு முக்கியமான கட்சியினுடைய வேட்பாளர் பத்து மணிக்கு மேலே பத்து நாற்பதாச்சு, இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, நீங்கள் தடுத்து நிறுத்தணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி முறையிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்க இருக்கவே அண்ணாமலை கூட அவங்க பாஜக வேட்பாளரோட வந்தவங்க அடியாட்கள், அதாவது ஆவரம்பாளையத்தை சேர்ந்தவங்களும் கிடையாது, கோவை சேர்ந்தவர்களும் கிடையாது, வெளியூரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரவுடிகள் காவல்துறையோடு பேசி கொண்டிருந்த பொழுது பின்னால் இருந்து வந்து எங்களது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் பின்னால் வந்து தாக்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கோழைத்தனமானது. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து நியாயம் கேட்குறாங்க, பத்து நாற்பது மணி வரைக்கும் வந்து ஒரு வேட்பாளர் பேசிகிட்டு இருக்காருன்னா அதை வந்து கேட்க போனவங்களை வந்து தாக்கியிருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு வந்து வீடியோ ஆதாரமே இருக்கிறது. கடந்த அவர் பேசிகிட்டு இருக்கிறத வந்து வீடியோ ஆதாரமே இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேங்க. பத்து நாற்பதுக்கு அவருடைய வாகனத்தில், பிரச்சார வாகனத்தில் அவர் போயிட்டுருக்கார். பிரச்சார வாகனத்தில் போயிட்டு இருக்கிறப்ப ஒளிபெருக்கியில் பேசிட்டு போயிட்டுருக்கிறாங்க. பத்து நாற்பது வரைக்கும் வந்து பேசுறது இது நியாயமா? பாஜக வேட்பாளர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு இது ஒன்றே வந்து சாட்சியாக இருக்கிறது. அவர் வந்து வேட்பாளராக போட்டியிடுவதற்கு முன்பு இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறது, ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்கிறப்ப வந்து நம்ம வந்து உறுதிமொழி ஏற்கிறோம். உறுதிமொழி ஏற்கிறப்ப வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்கிறோம். அதே நேரத்தில் சட்ட விதிகளை தாண்டி பத்து நாற்பது வரைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கார். இது வந்து நேற்றைக்கு. அதே மாதிரி இந்த வாரத்தில் பல இடங்களிலே பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பல இடங்களில் இதே போன்று அத்துமீறி சட்ட விதிகளை மீறி அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு வேட்பாளராக இருக்கும்போதே அரசியல் அமைப்பு சட்டத்தை, சட்டம் ஒழுங்கை மதிக்காமல் செயல்படுகிறார். அதை வந்து கேட்க போகிறவங்களை வந்து அடியாட்களை விட்டு அடிக்கின்றார்கள். அது மட்டும் இல்லைங்க, பேசிகிட்டு இருக்கவே வந்து பக்கத்தில் அந்த புகார் கொடுத்தவர் கூட அவருடைய விண்ணப்பத்தில் சொல்லியிருக்காரு, ஒரு ஃபோன் வந்திருக்குது. ஃபோன் வந்தோன்னே அதுக்கப்புறம் தான் வந்து அதிகமாக வந்து தாக்கியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, நேற்றைக்கு அந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதுக்கு பிறகு கூட வந்து அண்ணாமலை மீதோ பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் மீதோ எந்த வழக்கும் தொடரல. நேற்று இரவு சம்பவம் நடந்த இடத்திற்கு நான் நேற்று இரவு நான் அங்கே நேரடியாக சென்றேன். சென்று சென்ற நேரத்தில் காவல்துறையைச் சேர்ந்த துணை ஆணையாளர் டிசி சார் வந்து அங்கே இருந்தாங்க. அங்கே இருந்தப்போ அவர்கிட்டையும் வந்து இது சம்மந்தமாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னார். மாவட்ட ஆட்சியரிடத்திலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த சம்பவத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அவங்க நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. நான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் சொல்லுவது என்னவென்று சொன்னால், அத்துமீறி தொடர்ந்து இந்த வாரத்தில் பத்து நாற்பது மணி வரை, பல இடங்களில் பதினோரு மணி வரைக்கும் வந்து பாஜக வேட்பாளர் அண்ணாமலை வந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார். இது வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பானது. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து இது வரைக்கும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் மேலேயே வந்து நம்பிக்கை போச்சு. வந்து தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய பணிகளை வந்து நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். பல பல நேரங்களில் வந்து திமுகவினுடைய IT wing வந்து அவர் வந்து அத்துமீறி பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணினதை நாங்கள் வந்து வீடியோ ஆதாரத்தோடு ஃபேஸ்புக் லைவோடு புகார் செய்தும் கூட தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதற்கு பதிலாக அமைதியாக இருக்கக்கூடிய கோவையில் ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஆணவத்தை கட்டவிழ்த்து விட்டு இங்கு எப்படியும் மதவெறியை தூண்டிவிட்டு பாசிசத்தை தூண்டிவிட்டு வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லி பாஜகவினர் மனப்பால் குடித்து கொண்டிருக்கின்றார்கள். உலக வரலாறுல பல சர்வாதிகாரிகள் வீழ்ந்து போனது, காணாமல் போன வரலாறு அண்ணாமலை போன்ற வேட்பாளர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்கு நியாயமில்லை. அதே நேரத்தில் வந்து ஏமாந்த நேரத்தில் வந்து பின்னாடி வந்து தாக்கிட்டா அதை வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எதையும் தாங்கக்கூடியவர்கள், அதாவது ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். ஜனநாயகத்திற்கு கோவை மக்களுக்கு ஒரு ஆபத்து வரும் என்று சொன்னால், சட்டம் ஒழுங்கிற்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். திமுக வந்து தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை பல்வேறு இன்னல்களை, பல்வேறு அடக்குமுறைகளை நாங்கள் சந்தித்தவர்கள். திமுகவில் வந்து நானே மாவட்ட செயலாளராக இருக்கிறேன்னா சாதாரணமாக இந்த பதவிக்கு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என் மீது பொய் வழக்கு போட்டு நான் வந்து அன்னைக்கே வந்து ஆறு மாத கால சிறையில் இருந்தவன். ஆகவே அண்ணாமலை போன்ற பாஜகனுடைய வேட்பாளருடைய பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச போவதில்லை. அதே போல இந்திய தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு செயல்பட வேண்டும், சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட விதிமுறைகளை மீறி செயல்படுகின்ற அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அந்த பாஜகவை சேர்ந்த வெளியாட்கள், ரவடிகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நாங்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டோம். இதை தேர்தல் ஆணையம் புரிந்து செயல்பட வேண்டும், எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
எழுத்துப்பூர்வமா ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்க?
எழுத்துப்பூர்வமாக நேற்று இரவே கடிதம் காவல்துறையில் வந்து நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோங்க. ஆனால் இன்றைக்கு வந்து எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாஜகனுடைய வேட்பாளர் மீதோ சம்பந்தப்பட்டவர்கள் மீதோ வந்து தேர்தல் ஆணையம் வந்து வழக்கு பதிவு செய்யலை. ஏதோ ஒப்புக்கு வந்து நாலு பேர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்ததாக தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றன. உண்மையிலேயே ஒருதலை பட்சமாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்பதை நான் பதிவு செய்கின்றேன்.
அப்ப தேர்தல் அலுவலர் மேல ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா? தேர்தல் ஆணையர்
இனி இனி வந்து சட்ட ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்க. நீங்கள் பேச
வேட்பாளர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க சார், ஹாஸ்பிட்டல் இருக்காங்க.
வேட்பாளர் பேசணும். ஒரே நிமிஷம். வேட்பாளர்
வேட்பாளர்.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஒரு அமைதியை விரும்பும் நகரம். As such, Coimbatore is a peace loving city. இங்கே வந்து சத்தமாக பேசினாலே பிடிக்காது, இங்கே ரவுடிசம் எடுபடாது. இந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்பொழுது மெல்லமாக சுயரூபத்தை காமிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். I think they have started to taste defeat. தோல்வி பயம் அவர்களின் முகத்தில் தெரிகிறது. அதனால்தான் அவங்க பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்கே பிரச்சாரம் செய்கிறேன் என்ற பெயர், அந்த பேரில் அவர்கள் இங்கே ஊடுருவ வைத்திருக்கிறார்கள். அது எந்த நேரத்திலையும் கலவரத்தை உண்டாக்கலாமோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்லூரி மாணவர்களை பயன்படுத்துகிறார்கள். அதற்கான போட்டோ ஆதாரம் இருக்கிறது. அவர்களை பயன்படுத்தி நோட்டீஸ் கொடுப்பது, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவது, அந்த சிறு வயது சிறுவர்களை வைத்து சட்டத்திற்கு, தேர்தல் சட்டத்திற்கு புறம்பாக பள்ளியிலும் பள்ளி மாணவர்களும் கல்லூரி அந்த மாதிரி இடங்களில் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று இருக்கும் இடத்தில் கூட இவங்க அவங்கள வைத்தே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு சட்டத்திற்கு முரணானது, விதிகளுக்கு புறம்பானது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது குறித்து எங்களுக்கு பல புகார்கள் வந்திருக்கிறது. பொதுமக்களே சொல்கிறாங்க, இதனை சின்ன சின்ன பசங்கள்லாம் வர்றாங்க, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. இது தேர்தல் ஆணையம் கவனிக்கணும். தேர்தல் ஆணையம் பார்க்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இப்போ எங்களுக்கு மெல்லமாக வர ஆரம்பிச்சிருக்கு. காவல்துறையும் இது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் ஆதாரப்பூர்வமாக புகார் கொடுத்தும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பதினோரு மணிக்கு அண்ணாமலை வந்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அந்த வேட்பாளர் பேசும்போது இங்கே வழக்கறிஞர்கள் அந்த புகாரை கொடுத்த போது அந்த புகார் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவங்க பேர் இல்லாமல் பெயரிடப்படாமல் ஒரு புகாரை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படியே போகுமானால் எங்களுக்கு என்ன ஐயம் வருகிறது என்றால், வேற ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறார்களா, தோல்வி பயத்தில் வேறு இடையூறு செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் தெளிவான செய்தி. அதற்கு முதல் உதாரணம் தான் நேற்று நடந்த சம்பவம். கோவை மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதி காத்து அமைதியை விரும்பும் மக்களுக்கு இந்த தேர்தல் எப்படி கொண்டு போக போகிறார்கள் என்ற ஐயப்பாடு வந்துவிட்டது. அதனால் தேர்தல் ஆணையம், காவல்துறை இரண்டுமே இது குறித்து கடுமையான நடவடிக்கை எடுத்து நடுநிலையோடு இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பாஜக பிரமுகர்கள் வீட்டில் வந்து பணம் கொடுக்கறதுக்காக பணம் பதுக்கி வச்சுக்கிறதாகவும் தகவல் சொல்லப்படுது.
இல்லை, அப்படி பேசுகிறாங்க, அது காவல்துறை தான் அது நடவடிக்கை எடுக்கணும், நாங்களாக போய் சோதிக்க முடியும். அப்படி சில புகார்கள் இருக்கிறது, உண்மைதான்.
தேர்தல் ஆணையம்.
அதை வந்து காவல்துறையும் தேர்தல் ஆணையம் தான் பார்க்கணும்.
ஆளுங்க
தொடர்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி தேர்தலை தள்ளி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொன்னேன். நான் வந்து அதை ஓப்பனாக பேச விரும்பல. என்னன்னா, ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்து தோற்றுருவோங்கிற பயத்தில் இடையூறு செய்ய செய்யலாம் என்ற ஒரு சந்தேகம் இப்போ எங்களுக்கு எழுந்திருக்கிறது.
தேர்தல் ஆணையம் சரியா செயல்படலைன்னா ரிட்டர்னிங் ஆபீசர் மேலதான் சிக்கல் இருக்கிறதா அர்த்தம். அப்ப நீங்க ரிட்டர்னிங் ஆபீசர் மேல நீங்க ஆணையத்துல புகார் கொடுக்கணும்.
தேவைப்பட்டால் சொல்லித்தான் ஆகணும். அதற்காக கோவையில் வந்து ஒரு கலவரத்தையோ இல்லை சட்டத்தை மீறியோ இங்கே நடப்பதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தேர்தல் ஆணையம் சரியான வரையில் போகிறதா என்று பார்க்க வேண்டும். இது வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இனிமேல் தான் இது வந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கே ச சட்ட வழக்கறிஞர் அணி இருக்கிறது, தலைமையில் பேசிட்டு நாங்கள் அதுக்கு என்ன தேவையோ சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
வழக்கமா ஆளுங்கட்சி தரப்புடைய ஆதிக்கம் இருக்கும். ஆனா இந்த பகுதியில எதிர்த்தரப்புடைய ஆதிக்கமாகவும் ஆளுங்கட்சி தரப்பினர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வன்முறை சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சுக்குங்க, நாங்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறோம். ஆனால் பிஜேபி அதை மீறி நடக்கிறது. அவங்க அதிகாரத்தை கையில் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க. அன்றைக்கும் கூட திருப்பூரில் ஒரு வேட்பாளர் அதிகாரிகளை மிரட்டினதாக ஒரு வீடியோ வைரல் ஆனது. தமிழகம் முழுக்க இதுதான் நடக்குது. அவங்க அதிகாரத்தை கையில் எடுத்து குறிப்பாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வளைத்து போட்டு இல்லாட்டி மிரட்டி பார்க்கிறார்கள். மிரட்டி பார்த்து சாதகமான முடிவை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள்.
நேற்று பொதுமக்கள் முன்னிலையிலேயே காவல்துறை வந்து பாஜகவினரால் மிரட்டப்படுறாங்க. அது
அதான் சொல்கிறேன், அவங்க வந்து அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்கிறாங்க. இது இந்த மிரட்டலெல்லாம் வந்து இங்கே கோவையில் எடுபடாது. சரி, அவ்வளோதான். நன்றி. இல்லை அவ்வளோ.
பிரசாந்த் பிரசாந்த் டக்குனு ஒரே ஒரு பேட்டி மட்டும், ஒரே ஒரு பேட்டி மட்டும் ஃபோன் எடுத்து ஒரே ஒரு பேட்டி மட்டும்.